பேச்சு மட்டும் இடியா பண்றீங்க பேச்சு சரியான சாப்பாடு என்னடா இது உனக்கு எம்மாதிரியே எடுப்பா பல்லு இருக்கு அதான் நானும் கேக்குறேன் ஏன் என்ன மாதிரி உங்களுக்கு பல்லு எடுப்பாரு இப்படி அழகான பல்லெல்லாம் சில பேருக்கு தானே அமையும் பல்ல எடுப்பா இருந்தா சொல்லு தான் சொல்லணும் கிளி பொய் சொல்லாதுப்பா இதுவே பொய் கிளி எங்க பேசுமா பேசும் எங்க கிளி பேசும் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கும் எங்க பணத்தடு என்கிட்ட இருக்கிறதே இந்த பத்து ரூபா தான் காலையில ஒண்ணுமே சாப்பிடல இந்த டுபா கூறு தானே வேண்டாங்கிறது கழுத்துல இம்புட்டு பெரிய தங்கச்சேன் போட்டிருக்கேன் காசு இல்லைங்கிற இது கவரிங்க

இனிமே எங்க நீ போக வேண்டா இங்கே ஏன் நில்லு ஏ நில்ல பூவா ஹோ பூவா முருகன் சொல்றானப்பா அந்த முருகன் ஏங்கன்னு சொல்லி என் சொல்றான்ல எப்படி உன் கையில வேலை இருக்குது கண்ணு எங்க வேலை இருக்குது ஒரு அழுக இருக்குது ஏய் பல்லா நான் சொல்றத கேளு இது பாரு இனிமேல் எங்கயும் போக வேண்டாம் இந்த கோயில்லயே இரு நல்ல நேரம் ஆரம்பட்டேன் நல்ல நேரத்தை பாக்குறீங்களோ வருங்க பா

ஹலோ மை ஐயோ தாத்தா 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 சொல்ல பக்கத்து விட்டு கல்யாணம் பண்ணு ஒரு பையனை காலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டாம் சட்டம் கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்க தாத்தா